திலகா கிச்சன்லேருந்து திலகா பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம GRAPE JUICE போட போகிறோம். GRAPE JUICE ஃபஸ்ட்டு கிரேப்ஸை வந்து நம்ம வாங்கி அப்படியே யூஸ் பண்ணக்கூடாது. கொஞ்சம் வந்து ஹாட் வாட்டரில் சால்ட்டு போட்டு நல்லா அலசி எடுத்துக்கணும். அதில் கொஞ்சம் நிறையா அழுக்கு இருக்கும். ஹாட் வாட்டர்னால் ரொம்ப கொதிக்கிற தண்ணி வேணால், வெது வெதுப்பான தண்ணியில் சால்ட்டு போட்டு வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு கப்பு எடுத்திருக்கேன். பால் கொஞ்சமாக எடுத்திருக்கேன். ஒரு பிஞ்சு சால்ட்டு, சுகரு. இப்போ எப்படி போடலான்னு பார்க்கலாம். சால்ட்டு போட்டுக்கலாம். சுகர் ஆட் பண்ணிக்கலாம். சுகர் வேண்டானாலும் பரவாயில்ல. பால் ஊற்றிக்கலாம். ஒரு கிளாஸ் வாட்டர் ஊற்றிக்கலாம். ஜூஸ் ரெடி ஆகிடுச்சு. ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கலாம். GRAPE JUICE ரெடி ஆகிடுச்சு. இந்த வெயிலுக்கு டெய்லி ஒரு ஜூஸ் போட்டு குடிங்க. GRAPE JUICE ரெடி ஆயிடுச்சு. டெய்லி ஒரு ஃப்ரூட்ஸு ஏதாச்சும் ஜூஸாவோ பழமாவோ சாப்பிடுங்க. இந்த வெயிலை அப்போ தான் நம்ம பேலன்ஸ் பண்ண முடியும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள். Okay, bye.